எல்லாருக்கும் வணக்கம். சென்னை மெட்ரோவில் ஒரு மார்வலஸான இன்ஜினியரிங் ஒர்க் வந்து எல்லோருமே வியக்க வச்சிருக்கு. சென்னை மெட்ரோ பொறுத்த வரைக்கும் 2 வழித்தடங்களில் 54 கிலோமீட்டருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ அதிகமான மெட்ரோ வழித்தடங்கள் போயிட்டு தான் இருக்குது. அதுக்கான வேலைகள் ஒவ்வொன்றா பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான அப்டேட்டும் வந்துட்டு தான் இருக்குது. இப்படி இருக்கும்போது சென்னை மெட்ரோவில் ஒரு முக்கியமான விஷயம் முன்வைக்கப்படுது. அதாவது ஒரே தூணில் 5 தண்டவாளங்கள் வச்சு அவங்க பில்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்க்கும்போதே ரொம்ப வியப்பாக இருக்குது. இது எப்படி ஒர்க் ஆக போகுதுன்னு நம்ம பார்ப்போம். சென்னை மெட்ரோடைய ரெண்டாம் கட்ட பணிகள் போயிட்டு இருக்கு. பூந்தமல்லி புறவழிச்சாலையிலிருந்து வடபழனி வரைக்கும் 15 கிலோமீட்டர் தொலைவுக்கு ரயில் பாதை அமைக்கிற பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. இதில் ஆர்காடு ரோட்ல மட்டும் சுரங்கப்பாதையில மெட்ரோ அமைக்க பிளான் பண்ணாங்க. ஆனால் அதுக்கான செலவு கூடுதலாக ஒரு 5000 கோடி ஆகும். அதனால இப்போ ஒரு புதுசான ஒரு திட்டத்தோடு வந்தாங்க. குறுகிய பாதையான வடபழனி முதல் போரூர் வரைக்கும் இருக்கிற 4 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஒரே தூணில் 4 ட்ரெயின்ஸ் வந்து போகவும் ட்ரெயின்ஸ் இடமாத்திக்க ஒரு லூப் லைனும் சேர்த்து 5 தண்டவாளங்களை இரட்டை அடுக்குகளை அமைக்கப்படுது. அதாவது ஒரே தூணில் 5 தண்டவாளங்கள் லூப் லைனும் சேர்த்து அவங்க பிளான் பண்றாங்க. இதுல ரயில்வே ஸ்டேஷனும் அமைக்க போறாங்க. இந்த எடையை தாங்குற வகையில 75 மீட்டர் அளவுக்கு பூமியில புதைக்கப்பட்டு தூண்கள் அமைக்கப்பட்டு வருது. வழித்தடம் 4 மற்றும் 5 ஆகிய ரெண்டுமே சந்திக்கிற இடமாவும் இது அமைக்கப்படுது. இதுல கீழே 2 தண்டவாளங்கள் 4வது வழித்தடத்திற்காகவும் மேல 2 தண்டவாளங்கள் 5வது வழித்தடத்துக்காகவும் அமைக்கப்படுது. ஸோ ஒரே தூணில் 5 ரயில் தண்டவாளங்கள் அப்படின்றது எந்த ஒரு மெட்ரோலையும் வந்தது கிடையாது. ஆனால் Chennai metro rail limited இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதுக்கான இன்ஜினியரிங் ஒர்க்குன்றது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இதை நடைமுறைப்படுத்திட்டாங்கன்னா அது பார்க்கறதுக்கே இன்னுமே நல்லாயிருக்கும். இப்படி இருக்கும்போது சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட்டில் இன்னொரு அப்டேட் வந்திருக்கு. அதுதான் பார்க்கிங் சம்பந்தமானது. இது தொடர்பாக சென்னை மெட்ரோ நிர்வாகம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. மெட்ரோ ரயில் நிறுவனங்களில் வாகனம் நிறுத்தும் இடங்களுக்கான தேவை அதிகரித்து வர்றதை கருத்தில் வச்சுக்கிட்டு chennai metro rail நிறுவனம் 1/2/2025 முதல் வாகனம் நிறுத்தத்துக்கான மாதாந்திர பார்க்கிங் பாசஸ் வழங்குறத நிறுத்திக்க முடிவு செஞ்சிருக்கு. இதன்படி எல்லா மெட்ரோஸ்லையுமே முதல்ல வர்றவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்ற அடிப்படையில் வாகனம் நிறுத்தும் இடங்கள் இனிமே பயன்படுத்தப்படும். பயணிகள் தங்களுடைய கார்ஸ் மற்றும் பைக்ஸை நிறுத்த இந்த வசதியை பயன்படுத்திக்கவும் chennai metro rail நிறுவனத்துக்கு தங்களுடைய ஆதரவை தொடரவும் கேட்டுக்கொள்ளப்படுறாங்க. ஜனவரி 2025 வாகனம் நிறுத்துறதுக்காக ஏற்கனவே வாங்கப்பட்ட மாதாந்திர பார்க்கிங் பாசஸ் அதோடைய செல்லுபடியாகிற காலம் வரைக்கும் அனுமதிக்கப்படும் அப்படின்னு அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சென்னையுடைய போக்குவரத்து நெரிசலை குறைக்க சென்னை மெட்ரோ நல்லாவே உதவிட்டு வருது. இன்னும் கொஞ்ச நாட்களில் அதுக்கான கனெக்டிவிட்டி இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ ஃபுல் சிட்டி நாலா பக்கமும் கனெக்ட் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் சென்னை மெட்ரோ சம்மந்தமான 2 முக்கியமான அப்டேட்ஸ். ஒன்று, ஒரே தூணில் வர 5 தண்டவாளங்கள். இன்னொன்று, பார்க்கிங் சம்மந்தமான அப்டேட்டையும் chennai metro rail limited சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.